பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழி, மஞ்சள் முகம் அவர் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவர் தேவி முகம், வெண்மை நிறம் அவர் திரு உள்ளம்.
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை
மனம் கண்டே மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
திருப்பாட்டி நாராயணா. இந்த நானிலம் நாரணன்
ஆயர்குல பிள்ளை
ஆயர்குல பிள்ளை விளையாட்டி அடியவர்க்கென்றும் அருள் கூட்டி.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு நல்ல அடியவர்கள் அருள்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல
அதில் கண்டேன் மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
நாராயணம் நாராயணம்.
அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்மணி விளக்காய் எள்ளுக்குள் எண்ணெய் போலும் பாலுக்குள் வெண்ணெய் போலும் எங்கும் வியாபித்திருக்கும் அடியேன் என் தாத்தா வைகுந்தவாசன் பதம் பற்றி சதா சர்வகாலமும் தொழுது வருகின்றேன். ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என் தலையானது ஆயிரம் சொற்கள் உடைத்து என் உயிர் போக வேண்டும் என்று தக்கன் சாபம் என் தலை மீது காத்துக் கொண்டிருக்கிறது. பிரம்மாவின் புதல்வன், பிரம்மபுத்திரன், கலகப்பிரியன், நாரதன் என்று சொல்லுவார்கள். இன்னும் எங்கெல்லாம் தேடி பார்க்கிறேன், கலகம் எங்குமே கிடைக்கவில்லை. இன்று என் உயிர் தப்ப வேண்டும் என்றால் என் தாத்தாவை துதிக்க வேண்டும். கலகத்து வழியை காண்பித்து விடுவார். அவ்வழியை சென்று கலகத்தை செய்தால் இன்று என் உயிர் தப்பும். இப்போது என் தாத்தாவை துதிக்கிறேன். நாராயணன். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபாஷ்! பன்னகாபுரி வேந்தன் பத்மாசுரன் தான் என்று அகந்தை கொண்டு அனைத்து தேவரும் அடித்து இம்சிக்கின்றான். அவனை கண்டு பார்த்தால் கலகம் அங்கோடு கிடைக்கும், உன் உயிர் தப்பும் என்று ஞானத்தால் என் தாத்தா உணர்த்தி விட்டார். இப்போதே பன்னகாபுரி செல்கின்றேன், பத்மாசுரனை பார்க்கின்றேன், கலகத்தை உண்டு செய்கின்றேன், வருகிறேன். நாராயணம் நாராயணம் நாராயணம். தேவகியின் மை
தேவகியின் மைந்தனாக பிறந்தவன், அவன் சிறைகளிலே பாலனாக வளர்ந்தவன்.
தேவகியின் மைந்தனாக வந்தவன், அந்த சிறைதனிலே பாலனாக பிறந்தவன். அவன் அருள்ராமனா என் புகழ்வாமனா, அவன் அருள்ராமனா என் புகழ்வாமனா, இந்த ஏழைகளை காத்திடுவாய் நாராயணா. கண்ணனே தெய்வம் என்று போற்றுவோம், கருணையே தெய்வம் என்று பாடுவோம். அவன் அருள்ராமனா என் புகழ்வாமனா, அவன் அருள்ராமனா என் புகழ்வாமனா, இந்த ஏழைகளை காத்திடுவான் நாராயணன்.
ஐயோ!
வந்துட்டேங்க ஐயா. நான் இங்கதான் உட்காந்துக்கிறேன். நீ எப்போ வருவ வருவோன்னு எதிர்பார்த்துக்கணுமா?
கரோர மீன் நவர மீன்றாணி.
அது ஏங்க
அந்த பிரம்மதேவன் வைகுந்தவாசன் அதை தேடி வந்தோம்.
சரி,
ஏதோ நாராயண குரல் கேட்கிறது.
அந்த நாராயணன் யாரு?
சரி, எந்த திசையில அந்த நாராயண போறான்னு பார்த்துக்கோ.
அவன் யாரு?
யாரு?
என்ன ஊரு?
ஆ ஆமா, புறப்படு.
அவனை பார்த்து அவனை இதானே மறுபடிங்க.
பாலனாக பிறந்தவன்.
தேவகியின் மைந்தனாக பிறந்தவன், அவன் சிறைகளிலே பாலனாக
அவன் அருள்ராமனா என் புகழ் வாமனா, அவன் அருள்ராமனா என் புகழ் வாமனா, இந்த ஏழைகளை காத்திடுவாய் நாராயணா.
கண்ணனே தெய்வம் என்று போற்றுவோம், கருணையே தெய்வம் என்று
கங்கைக்கரை அருகினிலே தோன்றுவான், அவன் கண்ணனாக புல்லாங்குழல் ஊதுவான்.
கங்கைக்கரை அருகிலே தோன்றுவான், அவன் கரங்களாய் புல்லாங்குழலை ஊதுவான்.
கங்கைக்கரை அருகினிலே தோன்றுவான், அவன் கண்ணனாக புல்லாங்குழல் ஊதுவான். மாடாடு மேய்க்க அவன் ஓடிய வருவான், மாடாடு மேய்க்க அவன் ஓடிய வருவான். அந்த யாதவ குலத்தினிலே வந்து உதித்தவன் கண்ணனே தெய்வம் என்று போற்றுவோம்.
கருணையே தெய்வம் என்று வணங்குவோம்.
நாராயணா
ஏய் நாரவாயா, ஏய் நாரவாயா,
நாராயணா நாராயணா,
என்ன துடிச்சிட்டு ஓடியார
அடிச்சா துடிக்காம எவன வாங்குவான்?
என்னது வலிக்குதா?
வலிக்குதுடா. ஆமாண்டா.
அப்ப நாராயணன் பேரை சொல்லக்கூடாது, நாராயணன் பேரை சொல்லக்கூடாது.
எங்க தாத்தா பேரை நான் சொன்னா எவன் சொல்லுவான்?
உன் தாத்தா பேரை நீ சொல்லக்கூடாது, ஆனா எங்க எதிர்க்க சொல்லக்கூடாது.
ஏன் சொன்ன என்ன ஆகும்?
நாங்க யார் தெரியுமா?
யாரா நீ?
நாங்க யார் தெரியுமா?
நீ அபிஷ்டு, நீ அபிஷ்டு.
இன்னும் நாங்க அபிஷ்டம் இல்லை, நாங்க அபிஷ்டம் இல்லை, சுத்தமான பிளஸ் டூ.
ஏய் ஏய் ஏய், நான் கேட்டுன்னு ஓடியாரா?
ஆ பல்லே வளர்க்க மாட்டியா? இல்லை மச்சா, பல்லே வளர்க்க மாட்டாயா?
நான் விளக்க மாட்டேன்.
நான் அந்த தெருவுல இருந்து ஓடியாரன்.
வாய் ஒரே சாராய நாட்டம் மாறுது. பிரின்ஸ் ஏரியா வந்துட்டா வாய் எப்படிதான் இருக்கும்?
அந்த தாண்டா நீ சொன்னியப்பா.
நாராயணா,
நான் எதுக்கு அந்த தெருவில் கேட்டுக்கிற சத்தம் சாராயம் சாராயம்னு கேட்டுது.
ஆ ஆ அப்படியா?
ஆ, கை காலெல்லாம் நடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டு.
நல்ல வேலை நான் அடிக்காத விட்டேன்.
என்ன சரி, அவனுக்கு கை கால் நடுங்குதான், ஒரு ரெண்டு பாக்கெட்டு கொடு.
ஏ ஏ குடிகாரனை போடணுங்களா?
ஐயோ, நீ வாயிலே வைக்க மாட்டா, அப்படியே அண்ணாந்து ஊற்றிக்குவ. இல்லை இல்லை ஸ்டாப் போட்டு சப்பி இழுத்துருவ.
யாரா? மது என்பதை அறியாதவன், மாதை நினையாதவன், கற்ற பிரம்மச்சாரி.
மது தேவையில்ல.
என்னை பார்த்து மதுவுக்கும் மாதுவுக்கும் துணைப்படுத்தும் நியாயமாடா?
உங்க நாட்டு ஆளுங்க தான் அங்கே சாராய விலை அதிகமாகறாங்க பிரின்ஸ் ஏரியாவில்.
எந்த நாட்டு ஆளுங்க?
எல்லாம் பிரம்மச்சாரி.
நிறுத்தி பாருங்கடா.
என்ன யாரு யாரு யாரு?
நான் யார் தெரியுமாடா? ஏன்டா அடிக்கிறீங்க? முதல்ல நீங்க யாருடா?
நாங்க யாரு தெரியுங்க?
நீ யாரா?
நாங்க யாரு போற?
நாராயண பேரு என் காதுல கேட்கவே கூடாது.
கேட்டால்
கேட்டால் அடிதான்.
வேண்டாமடா, அடிக்காதடா, இது அநியாயம்.
ஏன்
அடிக்காதடா, இது அநியாயம்டா.
ம், அடிக்காத.
டா பட்டமா அவருக்கு ஒன்றும் ஒரு மரியாதை கிடையாதா?
ஆமாண்டா, அவனுக்கு என்ன மரியாதை?
அடிக்காத ஐயான்னு பாடு, நாங்க ஒத்துக்கிறோம்.
அடிக்காத ஐயான்னு சொல்லு.
அடிக்கிற எவன்டா ஐயான்னு சொல்லுவான்.
ஐயான்னு சொல்லணும்.
அடிக்கிற போய் ஐயா அடிக்காத ஐயா, அடிக்கிற பார்த்து அடிக்காதடா அதான் சொல்லுவாங்க கோபத்துல.
மச்சான் போய் சொல்லு.
அடிக்காதடான்னு சொன்னா
காவல்காரன் நாய்க்கு இவ்வளவு அகங்காரம்.
மச்சான் என் கோபத்தை கலைத்தாரு.
ஐயா
என் கோபத்தை கலை
கோபம் கிளம்பிட்டாரா?
ஒரே ஒரு எழுத்துல
அட படுபாவி வேண்டாமடா, அடிக்காத ஐயா, அடிக்காதையா இது அநியாயம் தான்.
ஐயான்னு பாடு.
அடிக்காதையா இது அநியாயம் தான். அறிவாயையா இந்த புவி மீதிலே.
நாங்க அழியறதுக்கா நீ சம் அதாவது சம்பளம் கொடுத்து நீ மட்டும் ஓனர் ஆகுற
நீங்க நீங்களா செய்து நியாயமா அது?
இல்ல ஏன்னா
இல்ல நீங்க செய்து நியாயமா? ஓனரை போய் அடிக்கலாமா நீங்க?
ஓனரே
கம்பெனி ஓனர் ஒரு வாத்தியாரு.
கம்பெனி காட்டட்டும் வானான்னு சொல்ல, ஓனராக கூட இருக்கட்டும், வீட்டில் இருக்கணும்.
ஆ ஆ ஆ
இங்கே எதுக்கு வரணும்?
வீட்டுல இருக்கணுமா? கம்பெனி கட்டி விட்டு வீட்டுல இருக்கிறது
முதல்ல முதல்ல வச்சு வீட்டுல நாம எப்படா கூப்பிடுறது?
உன்னை யாரு முதல்ல வச்சுக்கணும்னு நாங்கள் கேட்டோமா?
நீங்களா எப்படா நீங்களா எப்படா பழைக்கிறது?
நீ முதல்ல வையின்னு நாங்கள் கேட்டோமா? நாங்கள் பழைக்கிறோம்.
கலைவாயின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்தது.
அது ஊருக்காரங்க தாமரம், ஊருக்காரங்க தாமரம் கொடுப்பாங்க.
எங்க அம்மா தான்டா அந்த அனுகிரகம், அந்த கலைவாணி.
நம்ம போய் நடத்த போறோம். உன்னை யாரு முதல்ல
ஏய் தாமரை வாங்கந்தே நான் தான்டா.
நீ தாமரம் வாங்கு, நான் இல்லை இருடா. நீ தாமரம் இருந்தா நான் தாமரம் வாங்கு இருந்தா.
நான் நான் வரலன்னா ஏன் நான் வரலன்னா ஏன் வர கேட்பாங்கடா.
நீ வரலன்னா கேட்க மாட்டாங்க, நாங்க வரலன்னா தான் கேட்பாங்க.
அதனால
அம்மா எங்க குடிக்காரன் அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஓஹோ, குடிகார பப்புன்னு வெங்கடேசன் எங்க அப்படின்னு நீ சொன்ன குடிகாரம் குடிகாரம் எங்கன்னு கேட்பாங்க இல்லைடா.
நடிகர் இல்லைன்னு யார் சொன்னது அப்படின்னு நான் சொன்னேன். யார் சொன்னது?
நீ தானே சொன்ன குடிகாரம். யாரும் குடிச்சிட்டு கூத்த கெடுக்கிறீங்க.
நான் சொல்லுவேன், நீ ஓனரா கூட இரு, அது பகல்ல தான். இருடா
எது?
ஆறா
ஏய், உள்ள.
ஏய் தம்பிச்சே, ஓனர் தானே அவரு, ஏன்டா அவர் அடிக்கிற?
என்ன? அம்மா
மரியாதை கட்டுதா பத்து
கொஞ்சம் சப்போர்ட் யாரு?
யாரும் விளம்பரம் பண்ண வேணாம்.
என்ன அவ்வளவு சப்போர்ட்டா உனக்கு?
கேட்கறேன்.
உள்ள ஐயா உள்ள சப்போர்ட்டான்றா.
மச்சான் இவர் ஓடுறா.
யாரு மச்சான்?
ஓடுறா.
மச்சான் இவர் ஓடுறா.
ஓ ஓடுறா.
அப்ப பல்பு எங்க இருக்குது?
என்ன பைத்தியக்காரன்.
ஓனர் ஓனர் யார உள்ள?
ஏய் என்னடா
என்ன?
என்ன ஓடுறீங்க?
ஏன் ஓனர் முடியாது?
மேல அடிச்சு பாரு, ரெண்டு ஒண்ணா மேல அடிச்சு பாரு.
அக்கிரம செயல் இங்கு செய்யாதையா நீ, ஆணவம் கொண்டு நீயும் அடிக்காதையா, அடிக்காதையா, இது அநியாயம்தான். அழிவாய் ஐயா இந்த புவி மீதிலே. ஏண்டா என்ன அடிக்கிறீங்க?
உண்மை சொல்லிடு. நீ யாரு?
உங்களுக்கு என்னடா வேணும்?
நீ யாருன்னு உண்மை சொல்லிடு.
நாங்கள் அழிஞ்சு பழஞ்சோறானாலும் பரவாயில்ல, அதை பிழிஞ்சு வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம்.
நான் யார் தெரியாடா?
நீ யார் தெரியுமோ எனக்கு தெரியுமா?
பிரம்மாவின் புத்திரன்.
யாரு பெருமாவுக்கு பூ தெரியா?
டேய்,
வேற யாருக்கும் பூத்த முடியாது இவரு.
அவங்கெல்லாம் அடிக்க வருவாங்க.
டேய், பிரம்மா புத்திரன்,
பெருமாள் புத்திரனா?
புத்தின்னா தெரியாதா?
சரஸ்வதியின் கலைவாணியின் மைந்தன்.
ஓ சரசு மோகனா நீ?
ஆமாண்டா.
டேய் டேய் டேய்.
சாசு புள்ளியா?
ஆ
நம்ம மூணாவது விட்டு சாசு.
சரசு இல்ல? ஆ ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து சில்லறை மாற்றி வாங்க, சின்ன வயசுல காசு
அடா.
மூணாவது வீட்டு ஷார்ட்ஸா?
வச்சு.
அவங்க புள்ளியாச்சா?
ஆ
டேய்,
இந்த ஊழ முக்காட ஒழுங்கு.
கோயிலுக்கு இருந்தானே
எந்த ஷார்ட்ஸ் சொல்றீங்க?
டேய், ஆமா, சுப்பிரமணிய சுப்பிரமணியா,
உங்க அக்கா பையன். ஆ சரசு மாவன். ஆ
ஏய்,
ஐயோ ஐயோ ஐயோ, சுப்பிரமணிய சுப்பிரமணி,
அறிவு இருக்கடா நோக்கு, அறிவு இருக்காடா?
யாரா சாப்பிட்ற?
அந்த வீணா போகக்கூடாது. அந்த செடியை செஞ்சு போட்டா வீணா போடும்.
ஏய், உன்னுடைய அத்தை சரசுவின் புள்ள சுப்பிரமணி நான் அல்ல, கலைவாணியின் பிள்ளை, கல்விக்கு அரசி, சிந்தனை செல்வி, கலைமகள், வெள்ளை தாமரை அமர்ந்து வீணையை மீட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
அப்படியே சப்பி சப்பி சாப்பிடும். பாரு, இந்த மடமண்ணு பேசணும் எனக்கு பிடிக்காது. ஒன்று ஒன்றா சொல்லு. கலைவாணின்னா யார்? அவங்க எங்க இருக்கிறாங்க?
அப்படியாடா? வெள்ளை தாமரை மீது அமர்ந்து,
வெள்ளை தாமரை எங்க இருக்க? தரையில் இருக்குமா குளத்துல இருக்குமா?
ஏண்டா குளத்தில் நீர் இல்லாம தாமரை இருக்கும்?
குளத்துல இருக்கும்.
ஆமாண்டா.
ஆ ஆ தாமரை.
அந்த குளத்திலே அது வெள்ளை தாமரையில் அமர்ந்து அமர்ந்து வீணையை மீட்டிக் கொண்டு
ஆ அடே
ஆ அதான்
வாயா, ஒரு குளம் இருக்கும், அதுல ஒரு மலர் பூத்திருக்கும்.
ஆ ஆ
அந்த மலர் மேல ஒரு அம்மா வெள்ளை புடவை கட்டிக்கின்னு வீணை வச்சுன்னு இருப்பாங்க.
ஆ எப்படி மூஞ்ச பாத்தியா என்ன அழகா காட்டுறாங்க வாங்க.
எப்படி உன் முகத்தை காட்டு.
அப்படின்னு வீணை வாசிப்பாங்கடா.
உங்க அம்மாவோட அப்படி இருப்பாங்க.
ஏண்டா என் கலைவாணி அம்மாவோட மூஞ்சி மாதிரி இருக்கும்.
அந்த அளவுக்கு கஷ்டமா வாசிக்கிறாங்க.
அப்படி சிந்தனை செல்வி, புரியுதா? அந்த கலைவாணியின் புதல்வன் தான்டா, பிரம்மச்சாரிடா, நாரத மகாமுனிவன்.
ஓ நாரதரோணி.
ஆமாண்டா, நாரத மகாமுனிவன், பன்னகாபுரி வேந்தனே
என்ன நம்ம யாரும்
நாரத
மகாமுனிவன்.
பிரம்மன் புதல்வன்,
கொஞ்சம் கீழே போடுங்க.
உண்மைதான்,
ஒரு நொடியிலே மூன்று ஊற்றுக்குரிய மகாமுனிவர் நாரத மகாமுனி நீங்களா?
சுற்றக்கூடியவன் உண்மைதான். பத்மா.